இப்பொழுது இலங்கை கிழக்கு மாகாணத்தின் ஆளுநர் திரு செந்தில் தொண்டமான் அவர்கள் சிறப்புரையாற்றினார்.
அனைவருக்கும் வணக்கம். மதிப்புக்கும் மரியாதைக்கும் கூறிய திருவாவடுதுறை ஆதீனம் அவர்களே, குன்னக்குடி அடிகளார் அவர்களே, தர்மபுரம் ஆதீனம் அவர்களே, மதுரை ஆதீனம் அவர்களே, திருவண்ணாமலை ஆதீனம் அவர்களே, பேரூர் ஆதீனம் அவர்களே, சிரவை ஆதீனம் அவர்களே, கோவை காமாட்சிபுரி ஆதீனம் அவர்களே, திருப்பாதி புலியூர் ஆதீனம் அவர்களே, மயிலம் பொம்மம்புர ஆதீனம் அவர்களே, திருப்பனந்தாள் காசிமடம் ஆதீனம் அவர்களே, சூரியநாதர் கோயில் ஆதீனம் அவர்களே, வேளாங்குறிச்சி ஆதீனம் அவர்களே, தென்கேரி மலை ஆதீனம் அவர்களே, திருவருள் ஆதீனம் அவர்களே, ரத்னகிரி ஆதீனம் அவர்களே, கோவிலூர் ஆதீனம் அவர்களே, கமலக்கண்ணி அம்மன் ஆதீனம் அவர்களே, செங்கோல் ஆதீனம் அவர்களே, ஆதீனம் அனைவரின் ஆசியுடனும் அருளுடன் என்னோட இந்த உரையை ஆரம்பிக்கிறேன். முதல்ல இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருந்த முத்தமிழ் முருகர் மாநாடை ஏற்பாடு செய்திருந்த தமிழக அரசின் மாண்புமிகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கும் அவரோட ஆசியின் இந்த நிகழ்ச்சியை முன்னின்று நடத்தி கொண்டிருக்கும் தமிழக அறநிலைத்துறையின் அமைச்சர் திரு சேகர்பாபு அண்ணன் அவர்களுக்கும் என்னோட வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் கூறி என்னோட உரையை ஆரம்பிக்கிறேன். பல விதமான மாநாடுகள் கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் முருகர் மாநாடுங்கிறது மிக ஒரு முக்கியமான மாநாடாக இருக்குது. உலக ரீதியில் இருக்கிற அனைத்து முருக பக்தர்களையும் ஒரு இடத்துல ஒன்றிணைந்து அவங்கள வச்சு ஒரு மாநாடு நடத்துறதுங்கிறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. உலக ரீதியில் எங்கெல்லாம் காற்று சென்று இருக்குதோ அங்கெல்லாம் முருகரோட புகழ் இருக்குது, அங்கெல்லாம் முருகரோட பக்தர்கள் இருக்கிறாங்க. அத்தனை பேரையும் ஒரு குடைக்குள்ள கொண்டாடுறதுன்னா அது வேற யாராலையும் செய்ய முடியாது. தமிழக அரசும் ஹிந்து அறநிலைத்துறை அமைச்சால மட்டும்தான் அதை செய்ய முடியும். அதை செஞ்சும் காட்டியிருக்காங்க. அதுக்கு இலங்கை மக்கள் சார்பாக என்னோட வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறேன். இந்த பழனி புண்ணிய பூமிக்கு ஒரு மிகப்பெரிய வரலாறு இருக்குது. உங்க எல்லாத்துக்கும் தெரியும், முருகர் கோச்சிக்கிட்டு பழனி மலையில் இருந்தாருன்னு.
பொதுவாக எல்லாருமே கோச்சிக்கிட்டு ஒரு மன நிம்மதி தேடி ஒரு இடத்துக்கு போவாங்க. உலகத்தை ஆள்ற கடவுள் முருகர் இருக்கிறவர் எவ்வளோ நாடுகள் இருக்குது, சுவிட்சர்லாந்து இருக்குது, இலங்கை இருக்குது, எவ்வளோ இந்தியாலையுமே பல இடங்கள் இருக்குது, காஷ்மீர் இந்த மாதிரி இடங்கள் இருக்குது. இவ அத்தனை இடங்கள் இருந்த போதிலும் முருகருக்கு மன நிம்மதி கொடுத்த அந்த புண்ணிய பூமி பழனின்னு சொல்லி இந்த இடத்துக்கு வந்திருக்கிறாருங்கிறப்ப இந்த மண்ணை மிதிக்கிறதுக்கு அந்த வாய்ப்பு எனக்கு கிடைச்சது நினைக்கும் போது முதல்ல எனக்கு பெருமையா இருக்குது. அதே மாதிரி முருகர் பெருமானோட முழக்கங்கள் வெற்றிவேல் வீரவேல் என்று வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்கள் இந்தியா நாட்டு சுதந்திரத்துக்கு அடித்தளம் இட்டாரு. முருகரை பத்தி ஒரு கோஷம் இட்டுதான் வெற்றிவேல் வீரவேல்னு. இந்த சயின்டிபிக் வேர்ல்டுலையும் ஆயுதங்கள் ஏந்திய போராட்டங்கள் நடந்த போதும் இந்தியா சுதந்திரத்துக்காண்டி முருகரோட கோஷம் தேவைப்பட்டுச்சு அடித்தளமா வந்து இந்தியாவுக்கு சுதந்திரம் பெறுறதுக்கு. அதுதான் வெற்றிவேல் வீரவேல். அப்படிப்பட்ட ஒரு கோஷத்தை வந்து அடித்தளமிட்ட வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்கள் 1947 ஆரம்பிச்சது வீரவேல்ல, வெற்றிவேலா 1947 நம்மளுக்கு இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்சிச்சு. அதே மாதிரி இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் வந்து முதல் உறவை ஆரம்பித்தது முருகப்பெருமான் தான். இலங்கை கதிராம பகுதியில் இருக்கிற வள்ளி கடவுளை, வள்ளி அங்க பிறந்து வேடர்கள் குடும்பத்துல பிறந்து வளர்ந்துகிட்டு இருந்தாங்க. அவங்க முருகப்பெருமான் இலங்கையில வந்து கதிராமத்துல கல்யாணம் செஞ்சு இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இருக்கிற உறவை முதல் முதல்ல ஆரம்பித்தது முருகப்பெருமான் தான். இன்னைக்கு வரைக்கும் கதிராம கோயில்ல வந்து முருகர் கோயில்ல நடக்கிற திருவிழால வள்ளி கடவுளோட குடும்பத்தினர் வேடர்களை முன்னின்று அவங்களுக்கு மரியாதை கொடுத்துட்டு வந்துகிட்டு இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு இலங்கையிலையும் முருகர் வந்து ஒரு சக்தி வாய்ந்த அனைவராலும் வணங்கப்படுற, அங்க இருக்க சிங்கள மக்களும் முருகரை கடவுளா கும்பிடக்கூடிய ஒருத்தர் தான் முருகப்பெருமான் அவர்கள். அதே மாதிரி இலங்கை மட்டும் இல்லை, சமீபத்தில் நான் மலேசியா போயிருந்தேன். அங்க கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சரவணன் அவர்கள், தத்தோ சரவணன் அவர்கள் என்னை வந்து மலேசியா பட்டு கேவ்ஸ் கோயிலுக்கு கூட்டு போயிருந்தார். அந்த கோயிலில் இருக்க முருகர் வந்து உலகத்துல நான் பல நூறு முருகர் கோயிலுக்கு போயிருக்கேன். அவ்வளோ அம்சமா அவ்வளோ அழகா, தமிழ் அதில் இலக்கியத்தில் வார்த்தைகள் இல்லைன்னு நான் நினைப்பேன். அந்த மாதிரி ஒரு முருகர் என் வாழ்நாள் நான் பார்த்ததில்லை. 140 அடியில் ஒரு சிலையில அவ்வளோ அழகான முருகர். இது வரைக்கும் அந்த மாதிரி ஒரு ஹீரோ நான் பார்த்ததும் இல்லை, எதிர்காலத்தில் அப்படி ஒரு ஹீரோ பிறந்து வரப்போறது இல்லை. அப்படி ஒரு ஹீரோவெல்லாம் மிஞ்சுற அளவுக்கு ஒரு முருகர் இருக்கிறாருன்னா அது அந்த பட்டு கேவ்ஸ் முருகர் தான். அந்த பட்டு கேவ்ஸ் கோயிலின் தலைவர் திரு நடராஜன் அண்ணன் வந்திருக்கிறாரு. அவரை இந்த இடத்துல நான் பாராட்டலைன்னா இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டதே அர்த்தம் இல்லாமல் போயிடும். அதனால கண்டிப்பா அவர் இந்த இடத்துல பாராட்டி ஆகணும். மலேசியால பொதுவாக தமிழகத்துல முருகர் பக்தர்கள் அதிகம். ஆனா அதே மாதிரி மலேசியா, சிங்கப்பூர், ஸ்ரீலங்காலாம் அவங்கள மேல் மேலும் முருகர் பொருளை கொண்டு போற செல்றதுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்க எல்லாத்துக்கும் இந்த நேரத்தில் நான் என்னோட பாராட்டுகளை தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி இறுதியாக என்னோட உரையை முடிக்கிறதுக்கு முன்னாடி நிறைய கடவுள்கள் இருந்த போதிலும் முருகர் வழிபாடுலையும் முருகர் மேல வச்சிருக்க பற்றிலையும் மற்ற கடவுளை விட முருக பக்தர்கள் வெளிப்படுத்துறது ஏராளம். உதாரணத்துக்கு அலகு குத்துறது, வேல் குத்துறது, பறவை காவடி எடுக்கிறது, இந்த மாதிரி முருகர் பக்தர்கள் மட்டும்தான் முருகர் மேல அதிகமான பற்றை வந்து வெளிப்படுத்துறது வந்து காணக்கூடியதா என்னைக்குமே இருக்குது. அதனால முருகரோட பக்தி, முருகரோட அருள் அவங்களுக்கு அதிகம் இருக்கிறதுனால தொடர்ந்து அதை வெளிப்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த நிகழ்ச்சியை வந்து தலைமை தாங்கி நடத்தி கொண்டு இருக்கிறோம் கௌரவ அமைச்சர் சேகர்பாபு அண்ணன் அவர்களுக்கும், இதுக்கு முன்னாடி அமர்ந்திருந்த கௌரவ அமைச்சர் ஐ பெரியசாமி அவர்களுக்கும், கௌரவ அமைச்சர் சக்கரபாணி அவர்களுக்கும், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சச்சிதானந்தன் அவர்களுக்கும், மற்றும் எனது நண்பர் திண்டுக்கல் மாவட்ட சட்டமன்ற உறுப்பினரும் இந்த பகுதியின் இளைஞர் மற்றும் அனைவரின் தலைவருமான திரு கௌரவ ஐ பெரியசாமி மகன் திரு IP Senthil அவர்களுக்கும் மற்றும் இங்கு இருக்கும் ஏனையவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்துறதுக்கு ஏற்பாடு செய்திருந்த அறநிலைத்துறை அதிகாரிகளுக்கும் என்னோட நன்றியை தெரிவித்து இறுதியாக ஒரு இதோட முடிச்சிடுறேன். எனக்கு பேர் வந்து செந்தில். எல்லாரும் நினைப்பாங்க ஏதோ ஏதோ செந்தில்னு ஒரு பேர் வச்சிருக்காங்க. நான் வந்து கந்த சஷ்டி நேரத்தில் பிறந்தேன். அதனால என்னோட பெற்றோர்கள், என்னோட அம்மா அப்பா வந்து திருச்செந்தூர் முருகருக்காண்டி என்னோட பேரை செந்தில்னு வச்சு அதுக்கு பிறகு தொண்டமான்னு வச்சாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு முருகப்பற்று கொண்ட ஒரு குடும்பத்திலிருந்து வந்து எனக்கு இந்த வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுத்த நன்றி கூறி, தொடர்ந்து முருகப்பெருமானின் புகழ் வளர்க, முருகப்பெருமானின் அருள் அனைவருக்கும் கிடைக்கிறதுக்கு இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.